ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டு முத்தூர் ரோடு ஊத்துக்குளியில் அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. அதில் உங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மீதி காலி இடமா அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி உள்ளதுங்க. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கி உள்ளதுங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை பதினைந்து லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.